ஹலோ மக்களே, நம்மளோட விஜயை பார்த்தீங்களா? அவர் வந்து விஜயா வந்து நிறைய சீன்ஸ்லாம் இந்த மாதிரி அழுகிற சீனு இந்த மாதிரி சீன்ஸ்லாம் நிறைய நடிச்சிருக்காரு. ஆனால் சுவாமியாக இருக்கும் போதுமே அவ்வளோ சோகத்தில் இருக்காருங்க. அப்போ அந்த சீனை வந்து அவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட்டோடு நடிச்சிருக்காரு. நடித்ததுனால தான் அந்த அளவுக்கு அவரால் வெளியில் வர முடியல. அவ்வளோ பயங்கரமாக இருக்குங்க. ஒரு பிக்சரில் வந்து அழுதது அப்படியே தெரியும், அந்த மாதிரி இருந்தது. நாம் கூட அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதனால கூட மூஞ்சி கண் ஒரு மாதிரி இருக்குது போல் அப்படின்னு நினச்சா, ஆனால் அது சீன்ஸில் டேக்கில் அழுதுதுங்க. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், சுவாமி சூப்பர் நடிகைங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான நடிகனாக இருக்கார். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் ரியலாக வந்து அழுகிற சீன் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா? போஸ்ட்டுக்கே நமக்கு எவ்வளோ ஒரு இதாக இருக்குது. ஆனால் நம்ம சீரியல் பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்களே யோசித்துக்கோங்க. செம்ம சுவாமியை பற்றி மட்டும் நம்ம தனியாக நிறைய வீடியோ பண்ணணுங்க. அந்த மாதிரி செம்மையாக வந்து சீரியல் பண்ணிகிட்ருக்காரு. சூப்பர் சுவாமி. ஆனால் செம்ம பட்டையை கிளப்பிட்டு இருக்கீங்க, என்ஜாய் பண்ணுங்க.